ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை குறித்து எந்த அறிவிப்பும் இல்லாததற்கு விவசாயிகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்றத்தில் ஒன்றிய நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் விவசாயத்திற்கு என்று எந்த அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. நெல் மற்றும் கரும்பிற்கான குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவிப்பு வரும் என்று எதிர்பார்த்து ஏமாற்றமடைந்ததாக விவசாயிகள் தெரிவித்தனர். விவசாயிகளை வஞ்சித்துவிட்டு கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு மிகப்பெரிய சலுகை அளித்துள்ளதாகவும் 5 லட்சம் ரூபாய்க்கான கிசான் கிரெடிட் கார்டு அறிவிப்பு சிறு குறு விவசாயிகளுக்கு எந்த பலனையும் அளிக்காது என்றும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர்.
மத்திய நிதிநிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய ஏமாற்றம் தரக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இது அமைஞ்சிருச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது அந்த parliament டுக்கு பக்கத்திலேயே பல நாட்கள் விவசாயியுடைய போராட்டம் நடந்துச்சு. பல பேர் உயிரை கொடுத்து தியாகம் பண்ணியிருக்காங்க. குறைந்தபட்ச ஆதார விலையை கொடுக்கறது சம்மந்தமாக MS Swaminathan கமிட்டியை அறிக்கையை நாங்கள் பரிந்துரை அமுலாக்கோடு எப்பயோ சொன்னது, பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வர்றப்ப சொன்னது. இப்போ கூட அதை பற்றி மூச்சு விடலை. நெல்லுக்கோ மற்ற கரும்புக்கோ எதுக்கு கோதுமைக்கோ எதுக்காகவும் அந்த குறைந்தபட்ச விலை சம்பந்தமான எந்த அறிவிப்பையும் இந்த பட்ஜெட் சொல்லவே இல்லை. அதே மாதிரி பார்த்தா விவசாயிகள் கடன் தள்ளுபடிங்கிறது எதிர்பார்ப்பை உருவாக்கியிருந்தாங்க. அந்த மாதிரி அது சம்பந்தமாகவும் இல்லை. மற்ற உரம் சம்பந்தமாகவோ இல்லை இயற்கை வேளாண்மை சம்பந்தமாகவோ தோட்டக்கயிறு சம்பந்தமாகவோ விவசாயிகளுக்கு ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்கியிருந்த இந்த விவசாயத்துக்கு முன்னுரிமை முன்னுரிமை பொற்காலம் வந்துடுச்சு பொற்காலம் வந்துடுச்சுன்னு சொல்கிறவங்க அதை பற்றி மூச்சு கூட விடலை. ஒரு பக்கம் பார்த்தா பீகாருக்கு அவ்வளோ கொடுக்குறாங்க. அவங்க அறுசுவை விருந்து கொடுக்குற மாதிரி பீகாருக்கு ஒதுக்குறவங்க நிதி ஒதுக்குறவங்க தமிழ்நாட்டுக்கு ஊறுகாய் கூட கொடுக்கல இந்த பட்ஜெட்டில். அந்த அளவுக்கு ஏமாற்றம் தரக்கூடிய பட்ஜெட்டாகவும் விவசாயிகளை வஞ்சிக்கிற பட்ஜெட்டாகவும் இருக்குது.
நாங்கள் ஆவலோடு எதிர்பார்த்தது வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்ல ஒரு திட்டங்கள் அறிவிப்பு வரும் அப்படின்னு இருக்கோம். எதுவுமே இல்லை. குறைந்தபட்ச ஆதார விலை சட்டமாக்கப்பட வேண்டும் என்று கேட்டோம். சட்டமும் ஆக்கப்படலை, குறைந்தபட்ச விலையும் அறிவிக்கப்படவில்லை. அதே போல் விவசாயிகள் வாங்கின கடனை முழுமையாக தள்ளுபடி பண்ணணும். 8 ஆண்டு காலமாக போராடிட்டு இருக்கோம், அதையும் இப்போ தள்ளுபடி பண்ணலை. அதே போல் இன்றைக்கி கரும்புக்கு விலை கொடுக்கணும், 5000 ரூபா டன்னுக்கு கொடுக்கணும், நெல்லுக்கு 3000 ரூபா விலை கொடுக்கணும்னு கேட்டால் எந்த அறிவிப்பும் இல்லை. ஆனால் கார்பரேட் கம்பெனிகளுக்கு தான் அவங்கள வாழ வைக்கிறதுக்கு தான் இந்த அறிவிப்பு இருக்குது. வந்து விவசாயிகளை வாழ வைக்கிறதுக்கான இந்த அறிவிப்பு கிடையாது. கிசான் கிரெடிட் கார்டுக்கு கொடுத்தா நாங்கள் 5 லட்சம் லோன் கொடுக்கணும்னா பெரிய விவசாயிகள் அவங்கள போல் அந்த பன்னாட்டு முதலாளிகளுக்கு தான் அந்த கிசான் கிரெடிட் கார்டு வச்சுருப்பாங்க. ஏழை எளிய சிறு குறு விவசாயிகள் எந்த கிரெடிட் கார்டு வச்சுருக்காங்க, அவங்களுக்கு எப்படி 5 லட்சம் உங்கள் லோன் கொடுப்பாங்க? இது ஏற்புடையதில்லை. இருந்தால் இந்த அறிவிப்புங்கிறது, இந்த பட்ஜெட்டு வெறும் வெற்று பட்ஜெட்டு, விவசாயிகளை ஏமாற்றுகிற பட்ஜெட்டு.